2014 மத்திய அரசு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் பதவியேற்கின்ற பொழுது நாட்டினுடைய நிதி நிலைமை, இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் தீவிரவாத தாக்குதல்கள், நாட்டில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை, குறிப்பாக யூபிஏ ஆட்சி காலத்தில் நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள், அதற்கு பின்பாக உச்சநீதிமன்றத்தால் அரசாங்கத்தினுடைய பல்வேறு ஒப்பந்தங்களை ரத்து செய்யப்பட்ட ஒரு காட்சி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பழைய காலாவதியான சட்டங்களை வைத்துக் கொண்டு வியாபாரத்தில் ஆகட்டும், தொழிலாகட்டும் அல்லது பல்வேறு சமூக முன்னேற்ற திட்டங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கலான ஒரு சூழல், பொருளாதார ரீதியாக ஒரு மந்தமான நிலை என்று பல்வேறு ஒரு நெருக்கடிகள் சூழ்ந்திருந்த காலகட்டத்தில் 2014 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். 11 ஆண்டு காலம் என்பது ஒரு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டிற்கு, அதுவும் அதிகமாக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு மிகவும் ஒரு குறைச்சலான காலம் என்றாலும் கூட, இந்த 11 ஆண்டு காலம் இன்று இந்தியா அடைந்திருக்கக்கூடிய உயரங்கள் என்பது பிரம்மாண்டமானவை. அதாவது ஒரு அரசியலமைப்பு சட்டத்துல மத்திய அரசுக்குன்னு ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்கு, மாநில அரசுக்குன்னு ஒரு சிலது இருக்கு. ஒரு சில திட்டங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நடத்தணும். ஆனா நான் கேக்குறேன், இத்தனை நாள் வரைக்கும் மாநில அரசு நீங்க வந்து ஸ்வச்ச பாரத் திட்டமா இருக்கட்டும், இல்ல அனைவருக்கும் வீடு திட்டமா இருக்கட்டும், இல்ல ஆயுஷ்மான் பாரத்ல 5 லட்சத்துல 2 லட்சம் மாநில அரசுனே வச்சுக்கோங்க, மீதி வந்து 5 லட்சம் உங்களுக்கு மருத்துவ காப்பீடுல மத்திய அரசோட திட்டத்துலதான் வருது. எங்காவது இதுவரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்க இந்த திட்டத்தை நிறைவேற்றுறோம், இதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட போட்டோ போடணும், இல்ல மத்திய அரசு இதுல பணம் கொடுத்திருக்கணும், எங்காவது ஒரு திட்டத்துக்கு திமுக காரங்க சொல்லியிருக்காங்களா? ஏதாவது ஒரு திட்டத்துக்கு சொல்லியிருக்காங்களா? ஏதாவது ஒரு இடத்துல பிரதமர் மோடியோட போட்டோ போட்டிருக்காங்களா? இப்போ நாங்க இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றுறோம்னு ஊர் ஊரா சொன்ன உடனே உடனே மாப்பிள்ளை ஞாபகத்துக்கு வந்துட்டாரு. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மாப்பிள்ளை தான் எல்லாமே எங்களுக்கும் தெரியுங்க. காவல் நிலையம் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம்.
எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட திமுக கவர்மெண்ட்ல பாக்குறாங்களோ அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குங்க. முதல்ல போலீஸ்காரங்களை திமுக காரங்க அடிக்கிறாங்க. ஒரு பெண் போலீஸ திமுக நிர்வாகி கேவலப்படுத்துறாரு. எங்க பார்த்தாலும் திமுக காரங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ்ல இன்ஸ்பெக்டர் மிரட்டுறது, கான்ஸ்டபிள மிரட்டுறது, ஏன் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ மிரட்டுறதுங்கிறத அவங்களோட பழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு லெவல்ல காவல்துறையினுடைய அந்த அலுவலகத்தைய ஸ்டேஷனையே மக்கள் போய் அது எந்த இடத்துல அந்த சூழல் எப்படி ஆச்சுன்னு தெரியாது. எந்த அளவுக்கு காவல்துறை மேல மக்களுக்கு நம்பிக்கை போயிருக்கு, இல்ல திமுக அவங்களுடைய நிர்வாகிகள் அமைச்சர்கள் வாயிலாக என்ன மெசேஜ் போயிருக்கு? காவல்துறைங்கிறது ஆளுங்கட்சிக்கு ஒரு ஏவலாள், இல்லைன்னா அவங்களை எப்படி வேணாலும் நாம நடத்தலாங்கிற அளவுக்கு பயம் இல்லாம ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியலினத்துக்கு சேர்ந்தவர்களுக்கு மேலான குற்றங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒவ்வொரு நாளும். ஏன் நாம இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதியில பாக்குறோம், தோட்ட வீடுகள்ல வயதான பெற்றோர்கள் இருக்க முடியாத சூழல் உருவாயிட்டு இருக்கு. எங்களுக்கு உண்மையாவே இதுல என்ன ஒரு பின்னணி, இதுல ஏதாவது ரியல் எஸ்டேட் கம்பெனிகள் பின்னாடி இருக்கா அப்படிங்கறது கூட எங்களுக்கு சந்தேகம் வருது. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வயதான பெற்றோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது எல்லாமே குழந்தைங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வசதியான குடும்பங்கள் தான். அவங்க எல்லாம் உடனடியா தோட்டத்தை இல்ல நிலத்தை விற்கக்கூடிய சூழல் கிடையாது. ஆனா இந்த பகுதியில இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார முன்னேற்றத்தின் காரணமாக அந்த நிலத்தை அபகரிக்கிறதாக இருக்கக்கூடிய கும்பல் இப்படி கூட திட்டமிட்டு வேறு விதமா தாக்குதல் நடத்துவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் கூட எங்க கிட்ட இருக்கு. இந்த சந்தேகத்தை கூட காவல்துறை அந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்ததுன்னா உடனடியாக என்ன பண்ணுவாங்க, பெற்றோர்களை நகரத்துக்கு கொண்டாந்து வச்சுட்டு அந்த பூமிகளை விற்க ஆரம்பிப்பாங்க. அதனால ரியல் எஸ்டேட் மாஃபியா ஏதாவது இதுக்கு பின்னணியில இருக்காங்கிற சந்தேகத்துல அந்த கோணத்துல கூட காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.